29/11/2025 KLDR guessing பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம 28/11/2025 KLDR guessing கொடுத்துருந்தோம். அதோட ரிசல்ட்டு பார்த்துடலாம். இன்றைக்கான ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் கேரளாவில் ஒரு ஃபுல் வின்னிங் மாதிரி தான் கிட்டத்தட்ட. 1 மணிக்கு 073ன்னு ரிசல்ட் வந்துருந்து. 073க்கு நமக்கு எந்த ஒரு பெரிய வின்னிங்கும் கிடையாது. ஆல் போர்டில் 0 வின்னாச்சு. நம்ம நேற்று கெஸ்ஸிங் போடும்போது 0வும் 4ம் ரொம்ப முக்கியமான நம்பர், கேரளாலையும் டியர்லையும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி இன்றைக்கி தாறு மாறுன்னு 0 4 இறங்கியிருக்கு. ரெண்டு வாட்டி 0 இறங்கியிருக்கு, ரெண்டு வாட்டி ஆல் போர்டில் 4 இறங்கியிருக்கு. இந்த ரெண்டு நம்பரையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வெற்றி பெற்றிருந்தால் வாழ்த்துக்கள். சரி, ரிசல்ட் பார்த்துடலாம். 073க்கு நம்மளுக்கு 1 மணி டியரில் பொறுத்த வரைக்கும் 0 மட்டும்தான் வின்னாயிருக்கு, வேறு எந்த ஒரு வின்னிங்கும் பெருசாக கிடையாது. அதுக்கப்புறம் வந்து 3 மணிக்கு கேரளா ரிசல்ட்டு 048. 048க்கு நமக்கு ஒரு ஃபுல் வின்னிங் மிஸ் பண்ணிட்டோம். ஆல் போர்டில் 0 பாஸ் ஆகிட்டு, ஆல் போர்டில் 8 பாஸ் ஆகிட்டு, ஆல் போர்டில் 4 பாஸ் ஆகிட்டு, ரிசல்ட் அப்படியே ஆல் போர்டில் இருக்குது. அதிலே நம்ம குறித்து கொடுத்த நம்பர் 0வும் 4 குறித்து கொடுத்துருந்தோம். அந்த நம்பர் அப்படியே கேரளாவில் 04 சொல்லிட்டு இறங்கிட்டு ஏபி போர்டில். அதை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஏபி 04 பாஸு, அடுத்தது ஒரு பிசி 48 பாஸு. இங்கேயுமே மேபி ஃபுல் வின்னிங் இருக்குது, நம்ம தான் மிஸ் பண்ணிட்டோம். நாளைக்கு மிஸ் ஆகாமல் ஒரு வின்னிங் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் 6 மணிக்கு டியர் ரிசல்ட்டில் 435, 435க்கு நம்ம இங்கே 134 வந்து பாக்ஸ் கொடுத்துருந்தோம். அது பாக்ஸ் மிஸ் ஆகிட்டு ஆல் போர்டில் நம்ம குறித்து கொடுத்த நம்பர் 4, ஆல் போர்டு அப்படியே வின் ஆகிட்டு ஆல் போர்டு 4 வின் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் இங்கேயும் ஒரு ஃபுல் வின்னிங், அதையும் நம்ம மிஸ் பண்ணி தான் செஞ்சுருக்கோம். 43 ஏபி 43 வின் ஆகிட்டு ஏசி 45யும் வின் ஆகிருக்குது. இதோட பவர் கெஸ்ஸிங் இந்த 4884க்கும் 4004க்கான பவர் கெஸ்ஸிங்கில் கரெக்டாக நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் எடுத்துருக்கோம். மேபி கிட்டத்தட்ட சொல்ல போனாலே கேரளா ரிசல்ட்டை தான் அப்படியே இங்கே உல்ட்டா பண்ணி அடிச்சிருக்காங்க. 048க்கு 0க்கும் 8க்கும் பவரில் 3 5ன்னு இறக்கிட்டு 4ஐ டேரெக்டாக இறக்கி அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இந்த ரிசல்ட்டு டியர் ரிசல்ட்டும் கேரளா ரிசல்ட்டும் மேட்ச் ஆகி வர ஒரே காரணத்துக்கு வேண்டி தான் டியர் கேரளான்னு சொல்லிட்டு ரெண்டு கேமும் எடுக்கனால அதுவும் எனக்கும் நான் எடுக்கிற கெஸ்ஸிங் ஏதோ நல்லா மேட்ச் ஆகி வரனால தான் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வின்னிங் இருந்துகிட்டே இருக்குது. டெய்லியுமே வின்னிங் இருக்க தான் செய்யும். நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த 2 நாள் மட்டும் இனி 3 நம்பர் கெஸ்ஸிங் வரும். அதுக்கப்புறம் ஆல் போர்டும் ஏசிபிசி கெஸ்ஸிங் மட்டும் தான் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளானில் இருக்குது. ஏன்னா யாருமே பெருசாக ஆதரவு தரல, 3 நம்பர் யாரும் விளாட மாட்டேங்க போல இருக்குது. அதனால் நம்ம வெறும் ஏசிபிசி மட்டும் கெஸ்ஸிங் கொடுக்கலாம், ஆல் போர்டும் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்குது. உங்கள் சப்போர்ட்டை பொறுத்து தான் எதாக இருந்தாலும்.
ஓகே, 29/11/2025 இது வாரத்திற்கு ஆறாவது நாள். இன்றைக்கி நமக்கு கண்டிப்பாக ஒரு வின்னிங் இல்லை ரெண்டு வின்னிங் இருக்கணும்னு சொல்லி தான் கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். இன்றைக்கான கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் டியர் கேரளா ரெண்டுக்குமே பொதுவான கெஸ்ஸிங். ஆல் போர்டில் 2956ன்னு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஏசிபிசிஏபியில் 6556 9669 எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் 0220 1991 எடுத்திருக்கோம். இந்த 69உம் 96உம் அது மாதிரி 19உம் 91உம் ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பேரிங். இந்த பேரிங்கை வந்து ஃபாலோ பண்ணுறவங்க டியர்லையும் மெயினாக கேரளாலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஏபிசி கெஸ்ஸிங் பாக்ஸ் பார்த்துடலாம். 265 196 374 295 820 எடுத்துருக்கோம். இந்த 8201 நாளைக்கு டியர் கேமில் ஒரு முக்கியமான நம்பராக இருக்கும், வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் நமக்கு இன்றைக்கான கெஸ்ஸிங். இதோட பவர் கெஸ்ஸிங் பார்த்துடலாம். பவர் கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் 6556க்கு 15516006ன்னு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் 9669க்கு 4664ன்னு எடுத்திருக்கோம். அடுத்த பவர் கெஸ்ஸிங் வரதா இருந்தால் அது 1991 வரும். 9119 இங்கே இருக்கிறனால அது எடுக்கல. அதுக்கப்புறம் 0220க்கு 7007 2552ன்னு எடுத்திருக்கோம். அதே மாதிரி தான் 1991க்கு வரக்கூடிய பவர் கெஸ்ஸிங் இங்கே இருக்குது, 4664ன்னு இருக்குது, 6996ன்னு இங்கே இருக்குது. அதனால தான் கெஸ்ஸிங் இருக்கல. இந்த ஆல் இதில் ஏசிபிசியில் வந்து 3366 இந்த நம்பரை பிடிச்சி விளாடுவாங்க, கண்டிப்பாக பிடிச்சி விளாடுங்க. இந்த வாரத்தில் நாளைக்கு இல்லைன்னா சாட்டர்டே இல்லைன்னா சண்டே கன்ஃபார்ம் இந்த நம்பர் 33 இல்லை 66 இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் கன்ஃபார்ம் இறங்கக்கூடிய டைமு. அதனால் அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஏபிபிசியோட பவர் கெஸ்ஸிங் பார்த்துடலாம். ஏபிசியோட பவர் கெஸ்ஸிங் 265க்கு நம்ம 765 எடுத்திருக்கோம், 215 எடுத்திருக்கோம், 260ன்னு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் 196க்கு 696 146ன்னு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் 374க்கு 874 324 379 எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் 295க்கு இந்த 295மே நாளைக்கு ஒரு முக்கியமான நம்பர், மேபி கேரளாவில் இறங்கலாம். அந்த மாதிரி 295க்கு 795 245 290 எடுத்திருக்கோம். அது மாதிரி 209 அப்படி தான் ஒரு முக்கியமான நம்பர். அதுக்கப்புறம் 820க்கு 320 870 825ன்னு எடுத்திருக்கோம். இந்த 825 நாளைக்கு ஒரு முக்கியமான நம்பராக இருக்கும். இந்த நம்பரும் 820வும் அப்படி தான் ஒரு முக்கியமான நம்பராக இருக்கும். அது மாதிரி 295யும் 265யும் இந்த பேரிங், அப்புறம் இந்த பேரிங். அது மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 6க்கு கொஞ்சம் முக்கியமாக வரைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ரெண்டுக்குமே அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது.
நைனும் ஃபைவும் குறிக்கலன்னு சொல்லி பார்க்காதுங்க, நைனுக்கும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. மேபி ஆல் போர்டில் 2 6 இல்லைன்னா 9 தான் நாளைக்கு ஆட்டத்தில். அதனால் பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் கெஸ்ஸிங் எங்கள் கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணால் தான் நானும் வீடியோ எடுத்து போட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நாம் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடியுமே ஒரு இதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த மாதம் லாஸ்ட் நாள் இது வரைக்கும் நம்ம போட்ட கெஸ்ஸிங்கில் எவ்வளோ வின்னிங் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த வின்னிங் ப்ரூஃபும் பார்த்தலாம் லாஸ்ட் வீடியோவில். இந்த மாதம் லாஸ்ட்டில் அது இன்னொரு நாள் இருக்குது. 2 நாள் ஃபுல் ரிசல்ட்டையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ரிசல்ட்டு ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ போடுவேன். அதை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவில் 3 டிஜிட் போடலாமா வேண்டாமா நீங்கள் சொன்னால் 3 டிஜிட் போடுவேன். அப்படி இல்லைனா டிசம்பர் 1லேருந்து ஆல் போர்டும் ஏசிபிசி ஏபி மட்டும்தான் கெஸ்ஸிங் வரும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.